நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்கிறது? இந்த ஞானங்கிற ஒரு பேக்கேஜில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் என் பேர் அருண் பிரசாத், சேலத்துலேருந்து வரேன். இங்கே அம்மாப்பேட்டை ஏரியா தான். ஸோ ஆக்சுவலாக எனக்கு என்ன டவு இதுனா, நான் நிறையா ஆன்மீக தேடல் நானும் இருந்திருக்கேன். நிறையா தியானம், நிறைய கிளாஸ் எல்லாமே அட்டன் பண்ணியிருக்கேன். எனக்கு என்ன இது இருக்குன்னா, நான் ஒரு தியானம் பண்ணுறேன்னா டே டு டே லைஃப்பில் ஒவ்வொரு செகண்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். நான் இது வரைக்கும் தேடின எல்லா தியானத்துலேயும் அந்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கல. ஒரு சொல்யூஷன், அதாவது இப்போ ஒரு சுச்சுவேஷன் நடக்குதுன்னா அந்த சுச்சுவேஷனுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறது எனக்கு அந்த தியானத்தில் எங்கேயுமே கிடைக்கல. ஆனால் ஃபஸ்ட் டைம் இங்கே அவர் thought அண்ட் திங்கிங் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தார் இவர் ஜீவமணி சார். அந்த ஒரு வீடியோ தான் எனக்கு இது. அந்த வீடியோ பார்த்தா எனக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடச்சிச்சு. ஸோ அந்த கிளாரிட்டி மூலியமாக என்ன பண்ணேன்னா, டேரெக்டாக பணம் கட்டிட்டேன். என்ன கிளாஸ் என்னன்னு கூட டீட்டெயில் கேட்கல. ஞானமுகம் பணம் கட்டிட்டேன். நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன் மேடம் கிட்ட, இது ஏழு வகையான தியானம்னு சொன்னாங்களே அந்த கிளாஸ் தானே அப்படின்னு கேட்குறேன். எனக்கு அது கூட தெரியாது. அவங்க அப்போ சொன்னாங்க ஞான முகாம் இது, தியான முகாம் அடுத்த வாரம் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்னன்னு கூட அறிமுகம் இல்லாத ஒரு இதுக்கு நான் வந்தேன். இப்போ என்னென்னா ரொம்ப தெளிவு கிடச்சிருச்சு எனக்கு. அதாவது இதுதான் சுச்சுவேஷன், இப்படி தான் இருக்குன்னா இப்படி தான் இருக்கும், அதுக்கு நம்ம வந்து முரண்பட்டு இது இப்போ மாற்றணும் அப்படிங்கிற எந்த தேவையும் இல்லை. அப்படிங்கிறப்போ எனக்கு அங்கே வேலையே இல்லை, வெளியே மட்டும்தான் வேலைன்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன். இப்போ இப்போ ரெண்டு நாளில் எனக்கு வந்து நேற்று ஈவினிங் இன்னும் டீப்பான அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சி. இப்போ எனக்கு என்னென்னா ஃப்ரீயாக இருக்குது. உள்ள stress அதெல்லாம் ஓடிட்டு தான் இருக்குது. பட் நான் எதுவுமே அதை கண்டுக்கல. ஸோ அந்த இதில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்சு இப்போ வெளியே இருக்கிறது மட்டும் தான் பார்க்கணும். என் திறமைக்கு அனுசாரமாக என்ன முடியுமோ அதை மட்டும் பண்ணிட்டு போகிறேன். அந்த கிளாரிட்டி வந்தோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பு இது எல்லாத்துக்கும் எளிமைப்படுத்தி கொடுத்த ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. ஸோ எல்லாத்துக்கும் இந்த பகவத் மிஷன் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகணுன்னு நான் இறைவன் வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.
நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்கிறது? இந்த ஞானங்கிற ஒரு பேக்கேஜில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறோம்.